ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. பாகிஸ்தானில் 400 பேசஞ்சர்ஸ் போன ட்ரெயினை வந்து கடத்திட்டாங்க. கடத்துறது யாருன்னா பிஎல்ஏ, பலோச் லிபரேஷன் ஆர்மி. இவங்க யார்? பலுச்சிஸ்தான் அப்படின்னு ஒன்று இருக்குது. பாகிஸ்தானில் உள்ள ஒரு மிகப்பெரிய ப்ராவின்ஸ். எப்படி நம்ம மாநிலம்னு சொல்கிறோமோ அது மாதிரி பாகிஸ்தானில் ப்ராவின்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பலுச்சிஸ்தான் தான் 44% ஆஃப் பாகிஸ்தான் பலுச்சிஸ்தானில் தான் இருக்குது. ஆனால் மக்கள் தொகையில் கம்மியாக இருக்கிற மாநிலம் அல்லது ப்ராவின்ஸ் வந்து இந்த பலுச்சிஸ்தான். இங்க பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டுகளாக இங்க இருக்கிற மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. எதுக்குன்னா இந்த இடத்துல இருந்து நிறைய நேச்சுரல் ரிசோர்சஸ் இருக்கு, கேஸ், தாதுக்கள், மினரல்ஸ். இதையெல்லாம் பாகிஸ்தான் எடுத்துட்டு போறாங்க, உள்ள இருக்கிற மக்களுக்கு வந்து தர்றதில்லை அப்படின்னு சொல்லி இதனால அவங்க போராடுறாங்க. இதுல போராளிகள் குழு ஒன்று இருக்கு, அதுக்கு பேர் தான் பிஎல்ஏ, பலோச் லிபரேஷன் ஆர்மி. பலோச் அப்படின்னா பலுச்சிஸ்தான்ல இருக்கிற மக்களுக்கு பேர் வந்து பலோச். இந்த பிஎல்ஏ என்ன பண்ணுச்சுன்னா, இன்னைக்கு வந்து கோட்டா அப்படிங்கிற இடம் வந்து அதான் கேபிட்டல் ஆஃப் பலுச்சிஸ்தான். அங்கிருந்து பெஷாவர் போகுது. அந்த ட்ரெயினை கடத்திட்டாங்க. எப்படி கடத்தினாங்க அப்படின்னா, இது ஒரு மலைப்பகுதியில் போகும். அது வந்து பயங்கரமாக டெரெயின்ஸ் மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 பிஎல்ஏ ஆர்மியை சேர்ந்த போராளிகள் வந்து அந்த ட்ரெயினை தண்டவாளத்தை முதல்ல தகர்த்துறாங்க. அப்புறம் வந்து ஃபயர் பண்றாங்க. செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் எப்பவுமே இந்த ட்ரெயின்ல வந்து ஒரு 50 பேர் ஆர்மி, பாகிஸ்தான் ஆர்மி பர்சன்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி வர்றப்ப அந்த துப்பாக்கி சண்டை நடக்குது. இந்த துப்பாக்கி சண்டையில 6 பாகிஸ்தானிய வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிறகு இந்த ட்ரெயினுக்கு உள்ள போய் கம்ப்ளீட்டா அந்த ட்ரெயினை ஹைஜாக் பண்ணிட்டாங்க, அதாவது கடத்திட்டாங்கன்னு வச்சுக்குவோம். அதுல மொத்தம் 9 போகிஸ் இருக்கு. இந்த 9 போகிஸ்ல கிட்டத்தட்ட 400 பேர். அதுல ஒரு சில பேசஞ்சர்ஸ் இன்ஜூர் ஆயிட்டாங்க. இருந்தாலும் என்ன சொல்றாங்க, பிஎல்ஏ, அந்த பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி சொல்றாங்க, பாகிஸ்தான் ஆர்மி வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா நாங்க பயணிகள் அனைவரையும் கொன்று விடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து ரஷ் பண்ணியிருக்கிறாங்க ஆர்மி சோல்ஜர்ஸ் பாகிஸ்தான் ஆர்மியிலிருந்து. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். நிச்சயமா வந்து சண்டைன்னு வந்துச்சுன்னு சொன்னா பொதுமக்கள் 400 பேர் இருக்கிறாங்க பணைய கைதிகளாக. அவர்களுக்கு நிச்சயமாக சிரமம், அவர்கள் கொல்லப்படலாம். எனவே இது வந்து ஒரு நெகோசியேஷன்ல போய் முடியலாம், இல்லைன்னா பாகிஸ்தான் வந்து அதிரடியாக வந்து தாக்குதல் நடத்தலாம். இந்த பலுச்சிஸ்தான்ல வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப நமக்கும் பலுச்சிஸ்தானுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. யாருக்கு? நம்முடைய தமிழர்களுக்கும் பலுச்சிஸ்தானுக்கும். அதை பத்தி கடைசியில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பலுச்சிஸ்தான்ல குவாடர் அப்படிங்கிற சொல்லி ஒரு போர்ட் இருக்கு, ஆழ்கடல் துறைமுகம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஆழ்கடல் துறைமுகம் எங்க இருக்குன்னா பலுச்சிஸ்தான்ல தான் இருக்கு. இது மிகவும் முக்கியமான ஒரு துறைமுகம் அப்படிங்கிறதுனால பாகிஸ்தானுக்கு வந்து இது தேவைப்படுகிறது. அதனால எப்படியாவது இந்த பிஎல்ஏவை ஒழிக்கணும் அப்படிங்கறது அவங்களுடைய எண்ணம். இந்த பிஎல்ஏ வந்து சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எதிராக வந்து இவங்க செயல்பட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் கவர்மெண்ட்னுடைய கன்டென்ஷன் என்னன்னா, நம்முடைய நாடு இந்தியா வந்து இந்த பிஎல்ஏவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வதந்தியை பரப்புறாங்க. அது சப்போர்ட் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறது இது நமக்கு தெரியாது. இந்த பலுச்சிஸ்தான் வந்து ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தான் பார்டர், அரேபிக் கடல் இருக்கு, ஆழ்கடல் துறைமுகம் அங்கதான் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு காலத்துல இந்த பலுச்சிஸ்தான் வந்து சேவா டைனஸ்டி அப்படிங்கிற ஒரு ஹிந்து கிங்டம் தான் இதை வந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. அப்ப இருந்த மக்கள் வந்து திராவிடியன் லாங்குவேஜ்னு சொல்ல முடியாது, திராவிட மொழிகளில் ஒன்றை பேசக்கூடிய மக்களாகத்தான் அங்க இருந்தாங்க. பிராகுயி அப்படிங்கிற ஒரு மொழி, இப்ப எப்படி தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு இதெல்லாமே திராவிட மொழிகள் சொல்றோமோ, இந்த பிராகுயி அப்படிங்கிறதும் ஒரு திராவிட மொழி. இப்ப நம்ம வந்து திராவிட நாடு, திராவிட மாடல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நம்முடைய இன மக்கள் திராவிட மொழிகளில் பேசக்கூடிய மக்கள் வந்து பலுச்சிஸ்தான்ல இருந்திருக்காங்க. திராவிட மொழிகளிலேயே இந்த ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்களே, எழுத்து வடிவம், இது வந்து லாட்டின் ஸ்கிரிப்ட்லையும் அரபிக் ஸ்கிரிப்ட்லையும் உள்ள ஒரே ஒரு திராவிட மொழி வந்து இந்த பிராகுயி. அந்த மக்களுக்கு பேரு பிராகுயி ஸ்பீக்கிங் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அந்த பலுச்சிஸ்தான் ஒரு காலத்தில் மிகவும் நன்றாக இருந்தது. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இஸ்லாம் பரவியது. அதற்கு பின்பு பிரிட்டிஷ் காலனியாக இது உருவாகியது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்று 400 ரயில் பயணிகள் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பிஎல்ஏவனுடைய குறிக்கோள் என்னன்னா, இந்த பொதுமக்களை தாக்குவதோ பொதுமக்களுக்கு இடையூறு வருவதோ கொடுப்பதோ இல்லை. ஆனால் இந்த பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு எதிராக பலுச்சிஸ்தான் மக்கள், அவர்கள் பலோச் என்று அழைக்கப்படுவார்கள், அவர்களுக்கு உரிய உரிமையை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அந்த ரிசோர்சஸ், பகுதியில் கிடைக்கின்ற தாதுக்கள் மற்றும் இயற்கை வளங்களை அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை மற்ற பகுதிகளுக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கோரிக்கை. எனவே என்னை பொறுத்தளவில் அந்த பலுச்சிஸ்தான் மக்களுக்கும் உரிமை கிடைக்க வேண்டும். அதே சமயத்தில் ரயிலில் உள்ள 400 பயணிகளும் பத்திரமாக விடுவிக்கப்பட வேண்டும்.